வறண்ட பூமியாக அறியப்படும் ராமநாதபுரத்தை வளமான பூமியாக மாற்றி வரும் அச்சுத்தன்வயல் கிராம விவசாயிகள் குறித்த செய்தி தொகுப்பு உங்கள் பார்வைக்கு. தொடர் செய்திகளுக்கு இணைந்திருங்கள் தந்தி தொலைக்காட்சியுடன்.
பனிஷ்மெண்ட் ஏரியா, தண்ணி இல்லாத காடு என மிரட்டல் மாவட்டமாக அறியப்படும் ராமநாதபுரம் வறட்சியின் அடையாளமாக இருந்து வருகிறது. ஆனால் அந்த எண்ணத்தை மாற்றும் வகையில் விவசாயம் செழிக்கும் பகுதியாக திகழ வைக்கின்றனர் அச்சுந்தன்வயல் கிராம விவசாயிகள். ராமநாதபுரம் அருகே உள்ள அச்சுந்தன்வயல் கிராமத்தில் விவசாயம் மட்டுமே பிரதான தொழிலாக இருந்து வருகிறது. இந்நிலையில் வழக்கத்தை விட கடந்த ஆண்டு அதிகளவில் கொட்டி தீர்த்த மழையால் பெரும்பாலான குளங்கள், கண்மாய்கள் நிரம்பி காணப்பட்டன. மேலும் வைகை நீரும் அச்சுந்தன்வயல் கிராம கண்மாய்க்கு வந்து சேர்ந்ததால் அதன் மூலம் முதல் போகம் நல்ல முறையில் விளைந்து நல்ல மகசூல் கிடைத்துள்ளது. அதைத் தொடர்ந்து தற்போது கண்மாயில் நீரின் அளவு தேவைக்கு அதிகமாக இருப்பதால் இரண்டாம் போகம் நெல் விவசாயம் செய்யலாம் என முடிவு செய்துள்ளனர் விவசாயிகள்.
ரெண்டாவது போகத்துக்குரிய அந்த பெரிய கண்மாய் பாசன பரப்புல வந்து தண்ணீர் வந்து எங்களுக்கு அதிகமா இருந்ததுனால எங்களுக்கு எப்போதுமே வந்து பெரிய கண்மாய் பாசன பரப்புல வந்து ஏழு அடிக்கு வந்து தண்ணீர் வந்து நெம்பி வழியும். விவசாயம் நாங்க வந்து காலத்து விவசாயம் பண்ணினது போக கோடை விவசாயத்துக்கு எங்களுக்கு வந்து நாலு அடி தண்ணீர் வந்து மிச்சமா இருந்ததுனால அந்த தண்ணியை வந்து நம்ம கோடை காலங்கள்ல பாவை, வெள்ளரி அந்த மாதிரி போட்டதுக்காக கம்மாயில இருக்கக்கூடிய தண்ணிகளை வந்து மக்கள் வந்து திறந்து விட்டுருவாங்க. அப்ப கோடையில வந்து நம்ம நிலத்தடி நீர்மட்டங்களும் வந்து வற்றி போயிரும். அதனால வந்து எந்த பயனும் இருக்காது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து கோடை விவசாயம் போடலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணி அந்த தண்ணியோட லெவலை பார்த்துட்டு தான் நாங்க வந்து இந்த முடிவு பண்ணி இந்த கோடை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம்.
வேளாண் துறையினரிடம் கலந்தாலோசித்து அதிகாரிகள் மற்றும் விவசாயிகளுடன் கூட்டங்கள் நடத்தி கோடை காலத்தில் குறைந்த நாட்களில் அறுவடை செய்யக்கூடிய கோ ஐம்பத்து ஒன்று என்ற வகை நெல்மணிகளை ஐம்பத்து எட்டு ஏக்கர் பரப்பளவிலான விளைநிலங்களில் விதைத்துள்ளனர்.
அதிகாரிகளோட ஆலோசனைகளை வந்து நாங்க கேட்கும் பொழுது அவங்க வந்து கோ ஐம்பத்தி ஒண்ணு அந்த விதை நேர்த்தி விதை நெல் வந்து நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது வந்து கரெக்டா வந்து உங்களுக்கு தொண்ணூறு நாட்கள்லயே மகசூல் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதிகாரிகளுடைய ஆலோசனையின் பேர்ல வந்து நாங்க வந்து கோ ஐம்பத்தி ஒண்ணு விதை நெல்களை வந்து நம்ம சுந்தன் வயல் விவசாய பெருமக்கள் வந்து வாங்கி பயன்படுத்தினாங்க.
விதைகள் நெற்பயிராக வளர்ந்துள்ள நிலையில் நாற்று நடத் தொடங்கியுள்ள விவசாயிகள் பசுமையான பயிரை காண மனமகிழ்ச்சியாக இருப்பதாக தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு விவரம் தெரிஞ்சு நாங்கள் இப்போ தான் ரெண்டாம் போகம் பண்ணுறோம். நாங்கள் வெயிலில் மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாலும் வாடினாலும் இந்த பசுமையான பயிரை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்களுடைய துன்பத்தை மறந்து இந்த பசுமையை பார்க்கும்போது இன்பமாக இருக்குது.
மேலும் வறட்சி பகுதி என அழைக்கப்பட்ட ராமநாதபுரத்தை பச்சை பசேல் என பசுமையாக்கி உள்ளதாக பெருமிதத்துடன் கூறிக்கொள்கின்றனர்.
எல்லாமே வந்து நம்ம பாசன பரப்பு வந்து அதிகமா நம்ம வந்து பயன் த- நீர்நிலைகளை பயன்படுத்தி இந்த விவசாயங்களை பண்றதுனால நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டம் அப்படின்னாலே வறட்சி மாவட்டம் தான் சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் மாத்தி நம்ம இப்போ வந்து நல்ல ஒரு கிரீன் கவர் பசுமையான ஏரியாவை வந்து நாங்க கண்ணு முன்னாடி வச்சிருக்கோம்.
வறட்சி பூமியாக அறியப்படும் ராமநாதபுரத்தில் அச்சூந்தன்வயல் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயிகள் இரண்டாம் போக நெல் விவசாயம் செய்து வருவது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதேபோன்று ராமநாதபுரத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தற்போது இருக்கும் தண்ணீரை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கான ஏக்கரில் இந்த இரண்டாம் போக விவசாய பணிகள் நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.